நம்ம கும்பகோணம் மகாமகம் குளம் மிக அருகில் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் சூப்பரான அழகான வீடு தாங்க வந்திருக்கு. அது தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இது நம்ம மகாமகம் குளத்துலேருந்து மிக பக்கத்தில் ரெண்டே நிமிஷத்தில் வந்துடலாங்க. இது தாங்க நம்ம பார்க்க போகிற ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸான வீடு. டூ பிஹெச்கே வீடுங்க. வீட்டோட ஹால் போர்ஷனுங்க இது. இதாங்க என்ட்ரன்ஸு. டபுள் டோர் உள்ள டோர் தாங்க. ஹால் போர்ஷன் பாருங்கள், நல்ல வென்டிலேஷன் பர்பஸுக்கு டபுள் டோர் விண்டோ இருக்குது. சைடில் ஆப்போசிட்டில் சாமி ரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு ரூமு, இதுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒரு கிச்சனு. இதுதாங்க கிச்சனு. கிச்சனில் வந்துட்டு வென்டிலேஷன் பர்பஸுக்கு மேலே அப்பர்லேயும் ஸ்பேஸ் இருக்குது. சைடில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்கு ஃபெசிலிட்டிஸில் கபோர்டு வச்சுருக்காம நல்லா இருக்குது. வாஷ் பேஷன், டேப் வசதி எல்லாமே இருக்குங்க. நல்லா தாராளமான ஸ்பேசியஸான கிச்சன் தான். மேலே ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்குள்ளே கபோர்டு எல்லாமே ரெண்டு பக்கமும் இருக்குது. நல்லா தாராளமான கிச்சன் தாங்க. இந்த கிச்சனுக்கு அடுத்தது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஒரு ரூமு. இதுலேயும் வென்டிலேஷன் பர்பஸுக்கு டபுள் டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே அப்பர் லெஃப்டில் சைடில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. சைடில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே திங்ஸ் வச்சுருக்க இடமும் இருக்குது. ஹாலுக்கும் சைடில் உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் பாத்ரூமுங்க. வாட்டர் ஹீட்டர் ஃபெசிலிட்டி வைக்கிற மாரி மேலே ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதுலேயே இருக்குது பாருங்கள். ஹாலுக்கும் சைடில் வாஷ் பேஷன் ஒன்று இருக்குது. இப்போது மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாம். மாடியில் உங்களுக்கு இன்னொரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்க்காக ஒரு பாத்ரூம் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கும் லெஃப்ட் சைடில் தாராளமான அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு பெரிய ரூமு. அதுக்கும் சைடில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்கு ஃபோர் டோர் விண்டோ வென்டிலேஷன் பர்பஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நல்லா தாராளமான காற்று வீசுங்க. அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் தாங்க. மேலே வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதிலேயே கொடுத்துருக்கு. மேலே ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்கு இங்கேயும் கொஞ்சம் இடம் இருக்குங்க. திங்ஸ்லாம் நம்ம மேலேயும் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஹாலுக்கும் அடுத்தது நம்ம துணி காய போடுறதுக்கு ஸ்பேஸ்லாம் இருக்குது. மேலே மாடி போர்ஷன் இருக்குது. இது போல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக சிறந்த முறையில் விட்டு தருவோம். நன்றி.